கிறிஸ்துவ மக்கள் வைத்த கோரிக்கைகள் முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு உடனடியாக நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஒப்புதல் நான் படித்த பள்ளி கல்லூரி அனைத்துமே கிறிஸ்துவ நிறுவனங்கள் என்றும் நான் ஒரு கிறிஸ்தவன் என கூறுவதில் பெருமைப்படுகிறேன் என்ற உதயநிதி ஸ்டாலின் இது பல சங்கிகளை கோவப்படுத்தும் என்றார் கோவை சத்தியமங்கலம் சாலையில் உள்ள கிறிஸ்துவ பெந்தே கோஸ்தே சபை பேராலயத்தில் கிறிஸ்து பிறப்பு திருவிழா நிகழ்ச்சி நடைபெற்றது இதில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பங்கேற்றார் பின்னர் விழா மேடையில் பேசிய உதயநிதி ஸ்டாலின் உலகமே கொண்டாடும் விழா நமது கிறிஸ்துமஸ் விழா என கூறி அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டார் தான் படித்த பள்ளி டான்போஸ்கோ கல்லூரி படிப்பு லயோலோ கல்லூரி என்ற உதயநிதி நானும் ஒரு கிறிஸ்துவன் என பெருமைப்படுகிறேன் என கூறினார் இது பல சங்கிகளை கோபப்படுத்தும் என கூறிய உதயநிதி அனைத்து மதங்களும் அடிப்படையில் நீங்கள் இந்து என்று என்னை நினைத்தால் இந்து கிறிஸ்துவன் என்று நினைத்தால் கிறிஸ்துவன் இஸ்லாமியன் என்று நினைத்தால் இஸ்லாமியன் என்றார் அதே மதத்தை வைத்து அரசியல் செய்யும் ஒரு சிலர் இருக்கின்றார்கள் என குறிப்பிட்டார் சமூக வலைதளங்கள் உள்பட அனைத்து ஊடகங்களிலும் பொய்யை மட்டுமே அவர்கள் பரப்பி வருவதாக தெரிவித்தார் சமீபத்தில் அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி ஒருவர் இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக பேசியுள்ளதை சுட்டிக்காட்டிய உதயநிதி இப்படி ஒரு நீதிபதி இருந்தால் நீதிமன்றத்தில் நியாயம் எப்படி கிடைக்கும் என கேள்வி எழுப்பினார் மத ரீதியான அவனூறு பேச்சு பேசிய நீதிபதியை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என பாராளுமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்தபோது அதனை அதிமுக ஆதரிக்கவில்லை என்றார் இதன் மூலம் அதிமுக பாஜக கள்ளக்கூட்டணி தொடர்கிறது என்பது உறுதியாகிறது என்றார் சமீபத்தில் நடைபெற்ற அதிமுக பொதுக்குழுவில் ஒரு தீர்மானம் கூட மத்திய பாஜக அரசை கண்டித்து இயற்றப்படவில்லை என்பதே இதற்கு சாட்சி என்றார் திராவிட இயக்கம் இருக்கும் வரை சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக இருப்போம் என கூறிய அவர் கிறிஸ்துவ மக்களை வைத்து கோரிக்கைகள் முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு உடனடியாக நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலிலும் திமுக கூட்டணிக்கு உங்கள் ஆதரவை கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார் இந்த நிகழ்ச்சியில் தமிழக அமைச்சர்கள் செந்தில் பாலாஜி கோவை செல்லியன் கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் எஸ்பிசி வெந்தேகோஸ்தே சபைகளின் பிரத பேராலயர் டேவிட் பிரகாசம் தலைவர் கே வி எடிசன் பொதுச் செயலாளர் வினில் சதீஷ் பொருளாளர் ஜான்சன் பாண்டியன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது